சென்னை அருகே வடநெம்மேலியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையில் நடுவண் நிதி குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். நிதி ஆயோக் அமைப்பின் முன்னாள் துணைத் தலைவர் அரவிந்த் பனாகரியா தலைமையிலான 16வது நடுவண் நிதி குழுவினர் அடுத்த 5 ஆண்டுகளில் மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சி, வரி பகிர்வு குறித்து ஆய்வு நடத்தி வருகின்றனர். தற்போது 4 நாள் பயணமாக அவர்கள் தமிழகம் வந்துள்ளனர். சென்னையில் நேற்று நிதி குழுவினரை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்து தமிழகத்திற்கான நடுவண் அரசின் நிதி பகிர்வை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து நடுவண் குழு அதிகாரிகள் இன்று மாமல்லபுரத்தை அடுத்த வடநெம்மேலியில் உள்ள கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையை பார்வையிட்டனர். 150 மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட இந்த ஆலையின் செயல்பாடுகள், உற்பத்தி, வருவாய் உள்ளிட்டவை குறித்து ஆலை அதிகாரிகளிடம் அவர்கள் கேட்டறிந்தனர். இந்த ஆய்வின் போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதையடுத்து திருப்பெரும்புதூரில் உள்ள ஏற்றுமதி தொழில் சார்ந்த நிறுவனங்களை பார்வையிட நடுவண் நிதி குழுவினர் புறப்பட்டு சென்றனர். இதேபோன்று பல்வேறு தரப்பினரிடம் ஆலோசனை நடத்தும் நிதிக்குழு தனது பரிந்துரைகளை அடுத்த ஆண்டு அக்டோபர் இறுதிக்குள் நடுவண் அரசிடம் வழங்க உள்ளது. இக்குழு பரிந்துரைப்படி 2026 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தமிழகம் நிதி பெறத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.